வாழ்வாளிப்போம். வாழ்க்கையை கட்டமைப்பது என்பதுதான் அறிவு இல்லையா? தொலைப்பது எளிது, கட்டமைப்பது அது. அப்ப வாழ்க்கைக்கு நாம என்ன வழி பண்ணணும்னா, வழி எங்க இருக்கிறது? மனதிலே. மனம்தான் வழி. சோ மைண்ட் எப்பவுமே கேர்ஃபுல்லா பாருங்க. எந்த நேரம் மனசு கோணாங்கித்தனம் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. நல்லதா இருப்பாங்க, ஒரு வார்த்தை தப்புன்னு போடுவாங்க, தப்பாய் எல்லாருமே ஏத்துருவாங்க, பகைச்சிருவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இது எங்க நிகழ்கிறது? மனதில் நிகழ்கிறது. இப்ப நம்ம சொன்ன உடனே இப்ப ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தன் மேடையில பேசுறான், படிச்சவங்கதான் பெரியவனா இருக்கிறது யாரெல்லாம் இருக்காங்க? கலெக்டர் இருக்காரு, ப்ரொஃபசர் இருக்கிறாரு, டாக்டர் இருக்கிறாரு, மினிஸ்டர் இருக்கிறாரு, எல்லாம் ஒரு பெரிய ஒரு கெட் டுகெதர் மீட்டிங் நடக்குது. இவன் மேடையில பேசுறான், படிச்சவங்களாம் பெருசா பெரியவனா? எல்லாம் முட்டா பாருங்க, என்ன தெரியும்? படிக்காத சித்தர்கள்லாம் என்னெல்லாம் செய்திருக்காங்கன்னு சொன்னா, இவன் மேடை விட்டு இறங்குறதுக்குள்ள இவனை தூக்கி கொண்டு போய் சமாதி பண்ணணும்னு முடிவு பண்ணிடுறான் இல்லையா? அந்த புரோகிராம் அமைச்சருக்கு குத்தம், இவனை ஏன் மேடையில கூப்பிட்டான், இனிமேல் லைஃப்லாம் இவனை கூப்பிட மாட்டான். இவன் சொன்ன சாதாரண ஒரு வார்த்தை, இவன் சொன்னது ரியல், படிப்பினால் வருவதல்ல. ஏன்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், நுண்ணிய நூல்வல்ல கற்பினும் மற்றும் உண்மை அறிவே மிகும். நீ படிச்சதுனால நான் பெரிய பண்ணி சொல்றது அற்ற வேஸ்ட். நீ என்ன படிச்சிருப்ப? சயின்ஸ் படிச்சிருப்ப, கெமிஸ்ட்ரியில பிசிக்ஸ் படிச்சிருக்கேன்னு வையேன். நீ பிசிக்ஸ் படிச்சோன்னா எல்லாம் தெரியுமா? நான் பிசிக்ஸ் மாஸ்டர் டிகிரி முடிச்சிட்டேன். கரெக்ட். வச்சுட்டு என்ன பண்றதுக்கு? அம்மா சொல்றா, ஒரு சாம்பார் வை அப்படின்னு. சாம்பார் நீ பண்ணுமா, நான் சாம்பார் ஊட்டிட்டு இருப்பீங்க, ஆனா எனக்கு பண்ண தெரியாது. சொல்லுங்க, பிசிக்ஸ் தெரிஞ்சா எல்லாம் தெரியுமா? ஒரு ஆள்கிட்ட பேச தெரியாது. கூட இருந்த நாலு பிள்ளைங்க நம்மளை கிண்டல் பண்ணிட்டு மூக்குல எகிறிடுறோம். ஒண்ணு சண்டை போட்டுக்குவோம், இல்லைன்னா அதுகளோட சண்டை போடுவோம். இப்ப படிச்சது பண்பா சொன்னா சொல்றாங்க, அவங்க வாயில தானே சொல்றாங்க. அவங்க நம்மளை திட்டி இப்ப என்ன ஆயிர போகுது, நாம என்ன அப்படித்தானே இருக்கிறோம், அவங்க பணம் அப்படிதான், இனிமேல் இவரோட நம்ம பழகக்கூடாது, இவ இருக்கிற இடத்துல போகக்கூடாது, நீங்க உங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிட்டு சைலண்டா அங்கிருந்து வரணும். அதான் புத்திசாலி. அப்ப படிச்சதுனால இந்த புத்திசாலி என்ன வரலையே, பை எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் தான் இல்லையா? வாழ்க்கை அனுபவம் கத்து. இப்ப நம்ம திட்டிட்டோம்னா இருக்கிறதெல்லாம் சூதுக்கும், சரியா ஆப்போக்கியம். நமக்கு என்ன பயம் இருக்கணும், அவங்களை ஏத்து நமக்கு என்ன பலன்?
பகைச்சு ஒரு பலன் கிடையாது. எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரையும் பகைக்காது. பகைச்சா உங்களை நீங்களே வெட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம். மரத்துக்கு வேற இருக்க மாதிரி பகைக்காம இருந்து பாருங்க. திட்டும் போது கூட அது சில நேரம் வரமாக இருக்கலாம். அவங்க என்ன பின்னான்னு திட்டுறா, அதெல்லாம் நான் கேட்கணுமா? எனக்கு சூடு சொன்ன கிடையாதா? நான் என்ன சோறு தின்னா திங்காம இருந்தேனா? எங்க அப்பா அம்மா என்னை எப்படி வளர்த்தாங்க? 1000 கதை சொல்லு எல்லாம் இருக்கட்டும், நிச்சயமா அது உண்மைதான். உன்னை போய் தப்பு தப்பா சொன்னா அது வருது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இது உன் மனதுல பட்டவன தானே இவ்வளவு கொஸ்டின் வருது. நீ மனதை மூடி வச்சுட்ட, பதியாம விட்டுற. அவ பேசும்போது நீங்க காதை மூடி இருந்தீங்கன்னா கேட்காது இல்லையா? அதுக்குள்ள பஞ்சு வச்சு அடைச்சு வச்சிருந்தா என்ன திட்டினாலும் கேட்கும். இப்ப சில நேரங்களை பாத்தீங்கன்னா இயர் போன் இருப்பாங்க, இல்ல சிலருக்கு வந்து ஹெட்போன் வச்சு கூட செல்ல இருந்து பாட்டை கேட்டு ரசிச்சுட்டே இருக்கும். பக்கத்துல எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அங்க கேட்காது. ஏன்னா இது இதுக்குள்ளே திட்டம். அப்ப நம்ம மைண்ட் அங்க செலுத்தல, மைண்ட் செலுத்தினா தான். இப்ப மனதுல இவங்க திட்டுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிருந்தா, ஷட் ஆஃப், ஷட். அழகா மனதை பூத்திட்டு முடிஞ்சா அவங்கள பார்த்துக்கிட்டே இருங்க, இல்ல கண்ணை பூத்திட்டே இருங்க. ஏ உன்னை தாண்டி திட்டுறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. கோபம் அவங்களுக்கு எகரும். நாங்க பேசுறோம் மதிக்கவே மாட்டேங்குது காது. அப்புறம் அதுகளே போயிடும், இந்த நாய்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை சொல்லிட்டு அந்த நாய் போயிடும். இது நாய் இல்ல, நாய் என்ன குறைச்சிருந்திருக்கும், அதுதான் இதை நாயின்னு சொல்லுது தெரியாம. இவ அமைதியா இருக்கும். சோ அப்ப லைஃப ஹேண்டில் பண்றது எப்படி? மைண்ட புடிச்சுக்கணும், குதிரைக்கு மேல ஏறி இருக்கிற மாதிரி. அப்ப மனதின் மேல் எப்பொழுது நீங்கள் வந்து மனதை உங்கள் கை அடக்கமாக வைத்து வாழ்க்கையில நீங்க வெல்லணும்னா மனம் உங்களை ஆளக்கூடாது, நீங்க மனதை ஆளணும்.